ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 previous year questions பார்க்க போகிறோம். ஃபஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா, பொருந்தா சொல்லை கண்டறிக. கவை, கொப்பு, போந்து, சண்டு. இதில் பொருந்தாதது வந்து பார்த்திங்கன்னா சண்டு. அது கொம்புன்னு வரணும், பிரிண்டிங் மிஸ்டேக்காக இருக்குது, கொப்புன்னு கொடுத்துருக்காங்க. அடுத்த கேள்வி, சோம்பல் என்னும் சொல்லுக்குரிய எதிர்ச்சொல். சோம்பலுக்கு எதிர்ச்சொல் பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பு. அடுத்த கேள்வி, சொற்பொழிவாற்றுவது போன்ற ஓசை எந்த ஓசைன்னு கேட்டிருக்காங்க. ஆன்சர் பார்த்தீங்கன்னா அகவல் ஓசை. அகவற்பா தான் வந்து சொற்பொழிவாற்றுவது போல் இருக்கிறது. அடுத்த கேள்வி, பராபரமே என்பதன் பொருள். பராபரமேனா மேலான பொருளே. அடுத்த கேள்வி, அடைப்புக்குள் கொடுக்கப்பட்டுள்ள சொல்லை பொருத்தமான தொடரில் சேர்க்க. பந்தர். இந்த பந்தர்ன்றது என்ன வகையான போலி அப்படின்னு கேட்டிருக்காங்க. முற்றுப்போலி, இடைப்போலி, கடைப்போலி, முதற்போலின்னு கொடுத்துருக்காங்க. பந்தர் அப்படிங்கிறது பந்தல்னு வரணும். லாஸ்ட் எழுத்து இருக்கு பதிலாக இல்னு இருக்கணும். இப்போ இது என்ன வகையான போலி அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடைப்போலி. அடுத்த கேள்வி, இணைப்பு சொல் அடிப்படையில் பொருந்தாதவற்றை தேர்ந்தெடுக்க. அதனால், அவனால், அதுபோல, எனவே. இதில் அவனால் தவிர மீதி உள்ள எல்லாமே வந்து இணைப்பு சொற்கள், பொருந்தாதது வந்து அவனால். அடுத்த கேள்வி, நிறுத்தற்குறி அறிக, எது சரியானது? எங்கே நிறுத்தக்குறி ஃபுல் ஸ்டாப் எங்கே கரெக்டாக வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் பி. ஃபஸ்ட் ஆப்ஷனில் பார்த்தீங்கன்னா தமிழின் இனிமைதான் என்னேன்னு கேட்டிருக்காங்க. அப்போ அங்கே ஆச்சரியக்குறி. அடுத்ததில் கல்வியே மனிதனின் வாழ்வை உயர்த்தும், அங்கே கேள்விக்குறி வரக்கூடாது, நிறுத்தக்குறி வரணும். சி ஆப்ஷனில் சேக்கிழார் எழுதிய நூல் எது அப்படின்னா கேள்விக்குறி வரணும். அந்தோ இயற்கை அழிகிறதே, இங்கேயும் வந்து ஆச்சரியக்குறி வரணும். இப்போது நிறுத்தக்குறி வர வேண்டிய இடம் வந்து பார்த்திங்கன்னா ஆப்ஷன் பி. அடுத்த கேள்வி, சோழநாடு என்பதன் மறுபெயர். சோழநாடோட மறுபெயர் சோநாடு. அடுத்த கேள்வி, நமனில்லை என்னும் சொல்லை பிரித்து எழுத கிடைப்பது. இதில் நமனில்லையில் நீ எப்படி பிரியும்னா இன் கூட்டல் ஈன் பிரியும். அப்போ விடை வந்து பார்த்திங்கன்னா நமன் கூட்டல் இல்லை. அடுத்த கேள்வி, நீலம் கூட்டல் வான் சேர்த்து எழுதுக. ஆன்சர் பார்த்திங்கன்னா நீலவான். அடுத்த கேள்வி, சரியான சொல் எது? பெண்ணுக்குரிய கடமை. யார், யாது, ஏன், எப்படி? என்ன கரெக்டான வினாச்சொல் வரும்னா யாது. பெண்ணுக்குரிய கடமை யாது. அடுத்த கேள்வி, இதில் தவறான இணை எது? ஆப்ஷன் ஏ தான் தவறாக இருக்குது. செல்வி கூட்டல் ஆடினால். ஃபஸ்ட்டு இருக்கிறது மெய்யீருன்னு கொடுத்துருக்காங்க. செல்வி இவ் இவ் கூட்டல் ஈன்னு வரும். அப்போ அங்கே உயிரீருன்னு வரணும், மெய்யீருன்னு கொடுத்துருக்காங்க. ஆடினால் ஆன்றது உயிர் முதல்னு வரணும், மெய் முதல்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அப்போ தவறான இணை வந்து ஆப்ஷன் ஏ.
அடுத்த கேள்வி, பொறுத்துக. ஆறு, ஆறுன்றது வழி நதி, திங்கள்ன்றது மதி மாதம், ஓடுன்றது விரைவாக நடத்தல் கூரையோடு, நகை அப்படிங்கிறது சிரிப்பும் அணிகலன். ஸோ கரெக்டாக இருக்கிறது ஆப்ஷன் சி. அடுத்த கேள்வி, கீழ்காணும் சொல்லுக்கான பொருளை தெரிவு செய்க. பசுமண் களம், இதுக்கான பொருள் பார்த்தீங்கன்னா சுடாத மண்கலம். அடுத்த கேள்வி, கட்டுரையை படித்தான், இது எவ்வகை தொடர்? கட்டுரையை ஐன்ற வேற்றுமை உருபு வந்திருக்கு. அப்போ இது என்ன தொடர்னா வேற்றுமை தொடர். அடுத்த கேள்வி, சொல் பொருள் பொருத்துக. இயற்கை வங்கூழ் ஆட்ட, வங்கூழ் இதனுடைய பொருள் வந்து பார்த்திங்கன்னா காற்று. அடுத்த கேள்வி, ஒருமை சொல், இது பழம் அன்று அல்ல அவை அவைகள் கொடுத்துருக்காங்க. ஒருமையில் பார்த்தீங்கன்னா இது பழம் அன்று. அடுத்த கேள்வி, சொல்லுக்குரிய பொருளை அறிக. பொம்மல், பொம்மல் அப்படிங்கிறது இதனுடைய பொருள் சோறு. அடுத்த கேள்வி, பொருந்தா இணையை கண்டறிக. தாய் தந்தை உம்மை தொகை கொடுத்துருக்காங்க, கரெக்டு. பொற்றொடி வந்தால் உவமை தொகைன்னு கொடுத்துருக்காங்க. பொற்றொடி வந்தால்ன்றது அண்மை தொகை. ஸோ இதுதான் தவறாக இருக்குது. பனைமரம் இரு பெயரொட்டு பண்பு தொகை கரெக்டாக இருக்குது. வளர்த்தமிழ் வினை தொகை அதுவும் கரெக்டாக இருக்குது. ஸோ பொருந்தாத இணை வந்து ஆப்ஷன் பி பொற்றொடி வந்தால். அடுத்த கேள்வி, உவமைக்கு ஏற்ற பொருத்தமான பொருளை தேர்ந்தெடுத்து எழுதுக. தாமரை இலை நீர் போல, தாமரை இலையில் இருக்க நீர் போலன்றதுக்கான பொருள் வந்து பார்த்திங்கன்னா பற்றுதல் இன்றி. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கான 20 கொஷின்ஸ். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.